Hello friends, welcome to my channel. இன்றைக்கி Claina Tailoring நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாடி சைஸு 42க்கு தாங்க நம்ம வந்து ஆல்ரெடி பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 நம்ம வந்து இப்போ உள்ள வீடியோ வந்து பார்ட் 3ங்க. ஆல்ரெடி 2 வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்ட் 1லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி சைஸ் 42க்கு உள்ள பாடி சைஸுக்கு வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதில் சின்ன சின்ன வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்கன்னா ஒரு நோட்டில் நோட் பண்ணிங்க. ஒரு 2-3 ப்ளவுஸும் உங்களுக்கு தைக்கிற வரையும் உங்களுக்கு வந்து அந்த நான் சொல்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதாவது அந்த ஃபார்முலா வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். அந்த மெஷர்மெண்ட்லேயே குட்டி குட்டி ஃபார்முலா வரும். அது வந்து பாடி சைஸ் வந்து 40க்கு மேலே 38க்கு மேலே பாடி சைஸ் வந்தால் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது நீங்கள் ஒரு 2-3 ப்ளவுஸ் நீங்கள் தைக்கிற வரையும் உங்களுக்கு அது யூஸ் ஆகும். ஸோ அப்புறம் வந்து உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும், உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும். ஓகே, இந்த பாடி சைஸுக்கு வந்து இப்படி தான் வைக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு கஸ்டமர் வராங்களா, இல்லை நீங்கள் வேறு யாருக்காவது உங்கள் ரிலேட்டிவ்க்கு இல்லை உங்களுக்கே நீங்கள் தைக்கும்பொழுது நமக்கு இதான் பாடி சைஸு, இல்லை ஒருத்தவங்க புதுசாக ஒரு கஸ்டமர் வராங்கங்கும்போது, இல்லை உங்கள் ரிலேஷனை யாராவது எனக்கு தைச்சு கொடுங்க அப்படிங்கும்போது நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம், ரொம்ப பயப்படவும் வேணாம். எந்த பாடி சைஸாக இருந்தாலும் உங்களால் தைக்க முடியும். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை வந்து நான் சொல்லியிருப்பேன். அதனால் என்னோடய வீடியோவை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நான் முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறேன்னா, முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். அப்போ தான் நான் இடையில இடையில நிறைய விஷயங்கள் நான் பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். அது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஆல்ரெடி நான் பார்ட் 2ல் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இன்னொரு டைம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இதில் பார்த்துங்க. சப்போஸ் உங்களுக்கு அதில் புரியல அப்படின்னா இது நான் இன்னொரு டைம் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துங்க. இதுதான் பாடி சைஸு. இங்கே இருக்க இது இருக்க பாருங்க, இதை முன்கழுத்துனே வச்சுங்க. இதான் முன்கழுத்தோட லென்த்து. இதில் இருந்து இதே இருக்கு பாருங்க, இதான் பாடி சைஸு. கரெக்டாக 42 அப்படின்னு வந்தாலே பாடி சைஸ், பாடி சுற்றளவு 10.5 வரும் நமக்கு. வருங்க 10.5. ஓகேவா? 2 இன்ச்சு நம்ம கூட்டிக்கணும். 2 இன்ச்சு எக்ஸஸாக தையல் போடுவோம்ல, அதுக்காக 2 இன்ச்சு நம்ம கூட்டிக்கணும். இதை போட்டுருங்க பாருங்க, 10.5 ப்ளஸ் 2 இன்ச்சு கூட்டிக்கிறோமா, ஈக்குவல் டு 12.5. இதுதாங்க நம்ம பாடி சைஸு. ஆல்ரெடி பார்ட் 1ல் பாடி சைஸு ஸ்லீவு இது வந்து கரெக்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் மெஷர்மெண்ட். அதோட நீங்கள் அதில் போய் பார்த்துங்க. ஓகே, இதான் பாடி சைஸு முடிஞ்சிடுச்சு பாடி சைஸு. அதுக்கடுத்து நமக்கு முன்னுயரம் நான் எடுத்திருக்கேன். முன்னுயரம் வந்து இதுவரையும் தான் அளவு ப்ளவுஸில் இருக்கும். அதாவது இந்த ஷோல்டர்லேருந்து அந்த சென்டர் டாட் இருக்கு பாருங்க, இந்த சென்டர் டாட் வரையும் தான் அளவு ப்ளவுஸில் இருக்கும். நீங்கள் வந்து இதில் 12 இருக்குது, 1 கூட்டிக்கிட்டால் 13. இதுதான் உங்களுக்கு கரெக்டான முன் உயரம். இந்த ப்ளவுஸில் வந்து 12 இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு யாராவது அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதில் 10.5 இருக்கலாம், 11.5 இருக்கலாம், 12 இருக்கலாம், ஸோ 13 கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு இன்ச்சு கூட்டிக்கிட்டு 14ஆக வச்சுக்கணும். ஓகே, அது போல் முன்னுயரம் வந்து நான் என்னுடைய ரெகுலர் ஸ்டூடெண்ட் எப்படி சொல்லுவேன்னா, முன்னுயரம் வந்து அளவு ப்ளவுஸில் என்னவோ அதனுடன் ஒரு இஞ்சை கூட்டிக் கொள்ளவும் அப்படின்னு சொல்லுவான். அது எத்தனை வேணாலும் இருக்கலாம், அதில் நம்ம ஒரு இஞ்சை கூட்டிக்கணும். இதில் 12 இருந்துச்சு, ப்ளஸ் 1 கூட்டியிருக்கா, ஈக்குவல் டு 13. முன் உயரம் சரியாக போயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து இது வந்து அந்த ஜஸ்டோட லென்த்து, அதாவது இந்த சென்டர் பாயிண்ட் இது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதோட லென்த்து வந்து 3 3 3.5. ஏன்னா பாடி சைஸ் வந்து ரொம்ப அகலமாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இதோட ஜஸ்டோட லென்த் வந்து அதிகமாகும். இவங்களுக்கு நம்ம 2.25 2 2.5 அப்படி வச்சோம்னா இங்கே வரும். அப்போ ஜஸ்ட் வந்து நம்ம பட்டன் போட்டுவோம் இல்லையா, அது ஐப்பட்டி கொக்கி போட்டு அந்த இடத்துல இங்கே வரும். இங்கே வரும்போது இந்த ஜஸ்டானது என்ன செய்யணும்னா மேலே நமக்கு தெரியும், ஒரு மாதிரி கேர்ள்ஸுக்கெல்லாம் தெரியும். அதாவது நம்ம ப்ளவுஸ் போட நமக்கு தெரியும், இந்த இடம் அசிங்கமாக ஒரு மாதிரி பிதுங்கிக்கிட்டு வெளியில் தெரிகிற மாதிரி அசிங்கமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், லென்த்து வந்து பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி இதோட லென்த் அதிகமாகும். அதே பாடி சைஸ் வந்து 32 30 அது போல் வரும்போது உங்களுக்கு இது வந்து 2.25 2 அது போல் வரும். ஓகே, அது போல் இந்த இது இருக்கு பாருங்க, இந்த ஜெஸ் லென்த் எடுத்துட்டோமா, அதோட இந்த ஜெஸ்ட் ரவுண்டு, இதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்ன செய்றீங்கன்னா இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இது எந்த அளவுக்கு அதிகமாக வைக்கிறோமோ ஜஸ்ட் பெருசாக இருக்கிறவங்களுக்கு இதோட லென்த் அதிகமாக இருக்கணுங்க. இது வந்து 1.5 வரும். உங்களுக்கு நான் இஞ்சி டேப்பில் அளந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்க, 1.5 வரும். இது வந்து 1.5 தான் வரும். அப்போ இங்கேருந்து இங்கே 1.5, இங்கேருந்து 1.5. இது ரெண்டாக மடித்து வச்சு தைச்சிருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் ஆரஞ்சு உள்ளே மடக்கி வச்சு தைச்சிருக்காங்க. அதனால இங்கேருந்து இங்கே 1.5, இங்கேருந்து 1.5, மொத்தம் 3 கரெக்டாக வந்துடும். இதோட லென்த்து வந்து உங்களுக்கு 2 போதுங்க. நீங்கள் ரொம்ப நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா 3 வைக்கிறாங்க. 3ங்கும் போது இங்கே வரும். உங்களுக்கு இஞ்சி டேப்பெல்லாம் வந்து காமிக்கிறேன் பாருங்க. 3னா இங்கே வருங்க. இங்கே வந்ததுன்னா எப்படின்னா ஜஸ்ட்டு வந்து சிலவங்களுக்கு நான் கரெக்டாக இங்கே சென்டர் பாயிண்ட் அமையும். சில பேருக்கு வந்து மேலே ஏறிக்கிட்டு போயிடும் இந்த டாட்டு. ஏன்னா கரெக்டாக நம்ம 3 விட்டு தைக்க மாட்டோம், கொஞ்சம் 3.25 3.5 அப்படி போகும்போது மேலே ஏறும். நீங்கள் 2 வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கும் பொழுது 2.5 கிட்ட வரும். ஏன் தைக்கும்போது 2.5 கிட்ட வரும், நம்மளால 2 கிட்ட கரெக்டாக தைக்க முடியாது அப்படின்னு உங்களுக்கு தோணும். இதுவரை நம்ம ஷார்ப்பாக தைச்சிருவோம். இந்த கேர்வ் லைன் லைட்டாக அந்த ஷார்ப்பு வராத அளவுக்கு லைட்டாக கேர்வ் போடும்பொழுது இந்த 3.5 கிட்ட, சாரி 2.5 கிட்ட வந்துடும். அப்போ நமக்கு கரெக்டாக 2.5 லென்த்து வந்துடும். அவ்வளோதான் இது. இங்கே ஒரு இன்ச்சு, இதோட லென்த்து மேலே ஒரு இன்ச்சு, இங்கே ஒரு இன்ச்சு. இது ஏன்னா முன் போர்ஷன் இப்படி வரும்போது தான் அந்த ஜஸ்டானது இது உள்ள அமையும்.
இங்கே வந்து நம்ம வந்து ஒரு இன்ச்சு, இங்கே ஒரு இன்ச்சு நமக்கு போதும். இல்லை எனக்கு வந்து இது நல்லா இப்படி வேணும் கட்டிங் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி கட்டிங் போட்டுக்கலாம். ஓகே, இதோட லென்த் வந்து 2. இந்த அளவு வந்து மாறாதுங்க. சின்ன சைஸாக இருந்தாலும் பாடி சைஸ் வந்து சின்ன சைஸாக இருந்தாலும் பிக் சைஸாக இருந்தாலும் இந்த 2 லென்த்து மாறாது. அது வந்து இந்த இது இருக்கு பாருங்க, இது அளவு மாறாது. இது வந்து காமனாக தான் வரும். எங்கள் மெஷர்மெண்ட் படி இது காமனாக வரும். மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. ஓகே, நெக்ஸ்ட்டு என்னன்னா மூணாவது லாட் இங்கே வந்துடும். இதோட லென்த்து நீங்கள் என்ன வச்சுக்கணும்னா பாடி சைஸ் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் 3 வச்சுக்கணும். இல்லை இது மாதிரி அதிகமாக இருந்ததுன்னா 3.5 வந்துருங்க. 3.5 வந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இது வந்து அமையும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த முன்கழுத்து, முன்கழுத்து உள்ள லென்த்து இதுக்கும் இதுக்கும், அதாவது இந்த எட்ஜிலேருந்து அதுக்கும் இதுக்கும் உள்ள லென்த்து வந்து 2.5. பாடி சைஸ் வந்து 42 இருக்குன்ட்டு நீங்கள் 3 3 நீங்கள் வச்சிங்கன்னா இங்கே வந்துடும். அப்போ இங்கேருந்து நம்ம ஷோல்டர் 3 எடுத்தோம்னா இங்கே வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு போயிட்டோம்னா நமக்கு சுடிதார் மாதிரி ஆகிடும். இந்த ஷோல்டர் வந்து அதிகமான பிறகு ஆம்கோல் கிட்ட நம்மளுக்கு இங்கே நிற்காது, ஷோல்டர் கையிலும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஒரே ஒரு ப்ளவுஸு எனக்காக நீங்கள் தச்சு பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே தச்சு உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் வந்ததுன்னா அதுக்கு என்ன சொல்யூஷனோ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே, இது வந்து 3, இது 2.5 ஆயிட்டாலே இது வந்து 3. இதுலேயே என்ன நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் தள்ளி வேணும், கரெக்டாக வேணும் கழுத்து அப்படி சொல்லியிருக்காங்க அவங்க. அதனால இது 2.5யும் இது 3 எடுத்திருக்கான். இவங்க வந்து எனக்கு வந்து கழுத்தை ஒட்டி வேணும் அப்படி அவங்க கேட்டிருந்தா இதில் 3 இருக்குது பார்த்தீங்களா, இதில் 2.25 அங்கே வச்சுருவோம். 2.25 இங்கே வச்சுட்டு இந்த இதில் ஒரு 1/4 இன்ச்சு இருக்கா, இது இதில் கூட்டி 3.25 வச்சுருப்பான். அப்படின்னாலும் இது வந்து 3 2.5யும் 5.5 தான் வரும். இப்படினாலும் வந்து வரும். ஆனால் அந்த கழுத்து அவங்களுக்கு ஒட்டி வரும். ஆனால் இது இங்கே தான் வரும். இது மட்டும் இங்கே நகர்ந்துட்டுனாலே ஷோல்ட்ரு வழியும், ஷோல்ட்ரு கையிலும். ஓகேவா? அதனால அப்படி செய்யாதீங்க. போர்ட் நெக்குனாலும் இந்த 3 எடுத்தோம்னா இங்கே 2.5 2.75 அவ்வளோதான் எடுத்துக்கணும். இது அதிகமாக எடுக்கக்கூடாது. ஓகே, இது வந்து அவங்களுக்கு 6.5 6.25 இது போதும். 6 வச்சோம் ஒரு டைமு. எனக்கு வந்து ஆம்கோல் ஏறல, இந்த ஷோல்டரில் உட்காரல. நிறைய பேர் ஷோல்டரில் உட்காரலன்னு சொல்லுவாங்க. அப்படி ஷோல்டர் உட்காரலனாலே இந்த ஆம்கோல் அவங்களுக்கு கரெக்டாக இல்லை, டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ஆம்கோல் ரவுண்டு சின்னதாக இருக்குன்னு அர்த்தம். பாடி சைஸ் 42ன்னு வந்துட்டாலே இந்த கையோட சுற்றளவு இருக்குது பார்த்தீங்களா, ஸ்லீவோட சுற்றளவு, அது வந்து அவங்களுக்கு 13 வரும் ஆட்டோமேட்டிக்காக. 13 வந்துட்டாலே இந்த ஆம்கோல் ரவுண்டு நம்ம 6.5 வச்சு தான் ஆகணும். 13.5 14 சில பேருக்கு வந்து இந்த ஸ்லீவ், அதாவது கையோட சுற்றளவு இருக்கு பாருங்க, அது வந்து 13.5 வரும். அப்படி வந்துட்டாலே அவங்களுக்கு வந்து நம்ம கண்ணை மூடிக்கிட்டு 6.5 நீங்கள் வச்சு பாருங்க, கரெக்டாக இருக்கும். அதாவது ரொம்ப பாடி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து இந்த கர்வ் லைன் எனக்கு எப்படி வரைகிறது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இந்த 6.5ல் பாதி 3.25, இந்த கார்னர்லேருந்து இஞ்சி டேபிள் இங்கே 3.25, இங்கேருந்து இங்கே 3.25. ஓகே, இந்த கார்னர்லேருந்து நடுப்புற இது 1.5, இது 1, 1 இன்ச்சு 1.5. ஓகே, அப்படி வச்சுட்டு இந்த கர்வ் லைனை இப்படி ஸ்ட்ரைட்டாக போடாமல் லைட்டாக இப்படி வளைச்சி இப்படி போட்டுன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேவா? முன்கழுத்தோட லென்த்து நான் 5.5 போட்டிருக்கேன். அவங்களுக்கு 6, 6.5 கூட வரும். ஏன்னா அவங்களாம் ரொம்ப இறக்கி போடுறவங்க தான். நான் ஸ்டிச் பண்ணும்பொழுது உங்களுக்கு இறக்கி எப்படி தைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இதில் இது வந்து மடிப்பளவு, சாரி பின் உயரம், இடுப்பளவு. இது வந்து இன்னும் இறக்கி எனக்கு வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம இறக்கிக்கலாம். இவங்களுக்கு அளவு என்ன இருக்கோ நான் தான் வச்சுருக்கேன். ஓகே, இது வந்து மடிச்சு வச்சு தைக்குவோம் இல்லையா, 2 இன்ச்சு. அதுக்கு உங்களுக்கு நான் இப்போ எப்படி கட் பண்ணணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். நாங்கள் இப்படி தான் கட் பண்ணுவோம். 3 ப்ளவுஸாக இருந்தாலும் நாங்கள் போட்டு நாங்கள் கட் பண்ணி டக்கு டக்குன்னு கட் பண்ணி நாங்கள் தைச்சி கொடுத்துருவோம். ஒரு நாளைக்கு 50 ப்ளவுஸ் கூட நாங்கள் தைச்சி கொடுத்துருவோம். இதுதான் எங்களுடைய கட்டிங். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் சீக்கிரம் கட் பண்ணி சீக்கிரம் தைச்சி கொடுத்துடலாம். கஸ்டமரை வெயிட் பண்ணி வைக்க வேணாம். ஓகேவா? இதெல்லாம் பார்த்துங்க, நான் சின்ன சின்ன விஷயம் சொல்கிறேன். இதை அடையாளப்படுத்திக்கணும். சாரி, இதை அடையாளப்படுத்திங்க. ஏன்னா தைக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு அப்படியே தூக்கி பிடிச்சி தைச்சிடலாம். இது ஹைப்பட்டி ஓக்குப்பட்டி வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வர டாட்டு, இது சென்டர் டாட்டு. இதாங்க மெயின். இது நம்ம சின்னதாக வச்சுட்டோம்னா அவங்களுக்கு சப்பையாக இருக்கும். நிறைய பேர் என்ன செய்றீங்கன்னா கொஞ்சமாக பிடிச்சா போதும் அப்படின்னு கொஞ்சமாக பிடிப்பாங்க. இது இப்படி இவ்வளோ கொஞ்சமாக பிடிச்சாங்கன்னா ஜஸ்ட்டு சப்பையாக வரும், அமுங்கினா மாதிரி கரெக்டாக வராது. ஓகே, நாலுத்தையும் சேர்த்து தான் ஆம்கோல் ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது நான் எப்படி கட் பண்ணுற பாருங்க, இப்படி தான் கட் பண்ணணும். ஓகேவா? கட் பண்ணிவிட்டு இந்த பாடி சைஸ் நம்ம ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இதை மார்க் பண்ணிங்க, அதாவது அடையாளப்படுத்திங்க. நெக்ஸ்ட்டு முன் போர்ஷனை மட்டும்தான் நான் எடுத்துருக்கேன் பாருங்கள். முன் போர்ஷனை மட்டும் எடுத்துட்டு இப்படியே இந்த ஒரு இன்ச்சு கொடுங்க. இது நான் தச்சு உங்களுக்கு போட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? நான் அப்படி நகர்த்துறேன், நீங்கள் நகர்த்தாதீங்க, நீங்கள் பின் பண்ணிட்டு கூட நகர்த்தலாம். அடுத்தது முன்கழுத்தை லைட்டாக பண்ணிட்டு ஷோல்டரை ஓப்பன் பண்ணிங்க. ஓகேவா? எனக்கு மாட்டம் வேண்டாம் செய்கிறேன். அடுத்தது முன்கழுத்தை அதுக்கு அடுத்தது ஓப்பன் பண்ணி ரெண்டுத்தையும் சேர்த்து பின். நிறைய பேர் என்னுடைய ரெகுலர் ஸ்டூடெண்ட்டு என்ன செய்வாங்கன்னா முன்கழுத்தையும் பின்கழுத்தையும் சேர்த்து பிடிச்சி இப்படி நாலுத்தையும் கட் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட் வந்து மிஸ்டேக் பண்ணிவிட்டு அப்புறம் போய் ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்து அப்புறம் நறுக்குவாங்க.
இதை ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகேவா? முன் போர்ஷன் நம்ம தனியாக எடுத்துடலாம். ஓகே, முடிஞ்சிட்டு இதில் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறோம், என்னன்ட்டு பாருங்கள். பின் கழுத்து எப்படி எடுக்கணும், பின் கழுத்து எப்படி எடுக்கணும் நல்லா பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, இதையும் இந்த இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? இதை ரெண்டுத்தையும் இப்படி மடக்கி வச்சுங்க. இப்படி மடிச்சுக்கிட்டு இதோட லென்த்து இருக்கும் பாருங்க, சென்டர் பாயிண்ட் லென்த்து. இவங்க வந்து பாக்கு எடுத்து வச்சுருக்காங்க. கரெக்டாக இதுதான் நமக்கு இடுப்பளவு உங்களுக்கு. ஓகே, இந்த இடுப்பளவில் வச்சுக்கிட்டோன்னா வச்சுக்கிட்டு கரெக்டாக இது வந்து மடிப்பளவு இப்படி மடித்து நமக்கு போயிடும். இடுப்பளவு இப்படி மார்க் பண்ணிக்கணும். இது கட் ஸ்டிச்சிங் ஒரு காலஞ்சு மேலே ஏற்றி இது கட்டிங். ஓகே, இதோட லென்த்து எவ்வளோ வைக்கணும்? இந்த கழுத்து லென்த்துனா ரவுண்ட் நெக்குன்னா இவங்க பாடியாக இருக்கிறதுனால 3 வச்சுக்கலாம். இவங்களுக்கு பா நெக்கு தானே, அப்போ சின்னதாக வச்சுக்கலாம். ஏன்னா பாவா ரொம்ப பாவாக்கிட்டோம்னா அகலமாக ஷோல்டர் இதுலேயும் கையில் இந்த மாதிரி இப்போ இதையும் அதிகமாகிட்டோம்னா ஷோல்டர் கையிலும் பா மட்டும் கொஞ்சம் ஒரு காலஞ்சுக்கு ஒரு 2 mmக்கு இதை விட இது குறுகி தான் வச்சுக்கணும். இதே அகலத்துக்கு இதை அகலப்படுத்தும் பொழுது நமக்கு தைக்கும் பொழுது இதே அளவுக்கு வரும். அப்படி வச்சோம்னா நம்ம நாட்டு வைக்கணும். அப்போதான் இது நகர்ந்து போகாது. அப்படி இல்லைன்னா ஷோல்ட்ரு ஒரு மாதிரி லூஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் லைட்டாக. ஓகே, நம்ம தைக்கும் போதே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அரைஞ்சு நமக்கு வந்துடும். அரைஞ்சோ காலஞ்சோ தாராளமாக தைச்சா அரைஞ்சு வரும். கரெக்டாக மெஷர்மெண்ட் படி தைச்சோம்னா காலஞ்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு இது என்னன்னா பார்த்துங்க, இப்படி கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கணும். ஏன்னா 2 டாட் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட் பிடிக்கிறதுக்காக நகர்த்தி வச்சுட்டா இங்கே வருது பாடி சைஸ். இந்த கிட்ட வருதா? நமக்கு எக்ஸஸாக போடுறதுக்கு தையல் போதும். ஓகே, இப்படி வரும் நமக்கு, இப்படி தான் வரும். எக்ஸஸாக தையல் போடுறதுக்கு இப்படி வந்துடும். இப்போ என்ன செஞ்சீங்கன்னா இதை மட்டும் என்ன செஞ்சுங்க, அடையாளப்படுத்திங்க. ஓகே, ஏன்னா எங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துல கட் பண்ணி இன்னொரு இடத்துக்கு ஸ்டிச் பண்ண போவோம், அப்போ அவங்களுக்கு தெரியாது. ஸ்டிச் பண்ணும்போது ஒரு மடக்கி இப்படி காமிக்கிறவங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கோமா, கரெக்டாக ஸ்டிச் பண்ணும்போது இந்த இடத்துக்கிட்ட ஒரு மடக்க மடக்கி மடித்து கரெக்டாக வச்சுருவாங்க. ரெண்டு இடத்துலையும் நாங்கள் அடையாளப்படுத்திருக்கோமா, முடி வைக்கும்பொழுது இங்கே இது வரையும் நமக்கு தைக்கிறதுக்கு போயிடும்.
அப்போ நமக்கு கரெக்டாக வரும் பின்னைக்கு. பாருங்க, இதை நமக்கு தச்சிருவோமா, கழுத்து பீஸ் வச்சிருவோமா, அப்போ கரெக்டாக வரும். அவங்க அளவு ப்ளவுஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி நமக்கு கரெக்டாக வந்துருங்க. ஓகே, என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் கட்டிங்லாம் நீங்கள் போட்டு பார்த்துட்டு ஸ்டிச்சிங்லாம் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக வந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.